வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. இலை உதிர் காலம் என்பது செடி கொடி மரங்களுக்குன்னு தான் நம்ம நினைக்கிறோம். உண்மையில் இயற்கைக்கே அப்படி காலங்கள் இருக்குது. சில காலத்தில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய வசந்த காலத்தில் பூக்கள் பூத்து காய்கனிலாம் வரக்கூடிய ஒரு காலம்தான். அதே இது பனி காலத்துலேயும் மழைக்காலம், இலை உதிர் காலம் என்ன நடக்கும்னா தூங்க போயிடும். மரங்கள் செடிகள் எல்லாமே தூங்க போயிடும். அந்த மாதிரி சில விலங்குகள், கரடி போல் விலங்குகள்லாம் ஒரு மூணு மாதத்துக்கு தூங்க போயிடும். அதுக்கு பிறகு மறுபடியும் வெளி வந்து அது வாழ்க்கையை தொடரும். செடிகள் திருப்பியும் துளிர்க்கும். நம்மளும் அப்படி தான். இது கொஞ்சம் கவனித்து புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம நம்மளோட மோத மாட்டோம். சில நாட்களில் ரொம்ப சுறுசுறுப்பாக நிறைய வேலையை பண்ணிடுவோம். சில நாட்களில் அமைதியாக சும்மா இருந்தால் போதும்னு தோணும். அப்போது சுறுசுறுப்பாக இருக்கும்போது சந்தோஷமாக வேலை செய்கிறோம்ல. அப்புறம் சுறுசுறுப்பு கம்மியாக இருந்தால் சரி இப்போது ஓய்வு எடுக்குது உடம்பு, மனசு, மூளை, விட வேண்டிதானே, ஏன் அதோட போய் மோதணும்? நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் இதை கொஞ்சம் அதிகமாகவே பண்ணிட்டேன். ஆனால் இன்றைக்கி தூக்கம் தூக்கமாக வருதே, தூங்கினாலே பத்த மாட்டேன், ஹோல் டே தூங்கினா நல்லாயிருக்குமே, இப்படியெல்லாம் எண்ணம் ஓடும். அதனால் ரொம்ப அதோட மோதியிருக்கேன். அப்புறம்தான் திடீர்னு இதை பற்றி சிந்தித்த பிறகு எனக்கு புரியுது, சரி ஒரே ரெடியாக அந்த மாதிரியும் அது போகலை. சில நாட்கள் அப்படி இருக்குது, சில நாட்கள் இப்படி இருக்குது. இயற்கையை பார்த்தா தெரியும். ஒரு நாள் செடி ஒரு மாதிரியாக இருக்கும், மறுநாள் வேறு மாதிரி தானே இருக்கும். அப்போ நம்மளும் இயற்கையில் ஒரு பகுதி தானே. அப்போ நம்மளும் மாறி மாறி தான் வரோம். எல்லாத்தையும் ஓகே சரி சாமி தானே பார்த்துக்கிறாரு, பார்த்துக்கிட்டோம் அது ஏற்றுக்கொள்ளும் தன்மை தான் நம்மள நல்லா வச்சுருக்கோம். நம்ம முட்டிட்டு மோதிட்டு இருந்தோம்னா நம்மளோட நிலைப்பாடு மாறும். நல்லா இருக்கணுமா வேணாமா? வேணும்னா எது நடந்தாலும் அதை ஒரு அன்பா, சரி இப்படி தான் இருக்கிறோம், ஏற்றுப்போமே, இவ்வளோதான் நம்மளுக்கு தேவை. எல்லாத்துக்கும் காலங்கள் மாறிக்கொண்டே தான் இருக்கும். ஒரு சமயம் இன்னொரு சமயம் போல இருப்பது இல்லை என்று புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கிட்டு நல்லா இருப்போம். ஏன்னா நம்மளோட இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி நமச்சிவாய.